திண்டுக்கல்ல ஒரு தேர்தல் பிரச்சாரத்திற்காக அந்த தலைவர் பேச வராரு. பேசி முடிக்கும் போது பேச்சுக்கு இடையில ஒரு சோடா ஒரு மடங்கு குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அதை மேசை மேல வச்சுட்டு பேச்சை முடிச்சிட்டு அந்த தலைவர் கிளம்பியாச்சு. தன் அபிமான தலைவன் குடித்த அந்த ஒரு சோடாவை நாங்க குடிச்சே ஆகணும்னு தொண்டர்கள் அங்க வரிசை கட்டி நிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல. 2 பேரல் நிறைய தண்ணியை ரொப்பி இதுல பாதி சோடா அதுல பாதி சோடாவை கலந்து தொண்டர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தாங்களாம். அந்த தலைவர் மக்களால் அப்படி போற்றப்பட்டார் அவர் வாழும் காலத்திலேயே. இந்த நிகழ்ச்சியை கேட்கும் பொழுதே இந்த கைத்தட்டல் இப்பவும் வருது அப்படின்னா அவர் வேறு யாராக இருக்க முடியும்? அவர்தான் மக்கள் திலகம், புரட்சி தலைவர், இதயக்கனி, பொன்மனச் செம்மல் திரு MG Ramachandran என்கிற திரு எம்ஜிஆர். அவரை இன்றளவும் மக்கள் மனதில் வைத்து போற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள்.